Vijay TV shows மூலமா ரொம்பவே பாப்புலர் ஆனவங்க தான் sivaangi. ஸ்பெஷலா சொல்லணும்னா குக் வித் கோமாளில இருந்தே இவங்களுக்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் உருவாக ஆரம்பிச்சுட்டாங்க. மேலும் குக் வித் கோமாளியில நடிச்சிட்டு இருக்கும் போது டான் படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருந்தது. இது நாள் வரைக்கும் விஜய் டிவில மட்டுமே பாடிட்டு இருந்த sivaangiக்கு இப்ப படத்துல பாடுறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில sivaangiயோட இந்த growth, அவங்கள பத்தி வர நெகட்டிவ் கமெண்ட் அப்படின்னு பல விஷயங்களை ஒரு இன்டர்வியூ மூலமா ஓபன் அப்பா பேசியிருக்காங்க. அதாவது sivaangi கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க முன்ன இருந்ததை விட இப்போ மாடர்ன் ஆயிட்டீங்க, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரெஸ் பண்றீங்க, இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, நிறைய வருமே, இந்த பொண்ணு என்னாச்சு, எதுக்கு இப்படி கேவலமா ட்ரெஸ் பண்ணுது, சான்ஸுக்காக எதுக்கு இப்படி அவுத்து போட்டு காட்டணுமா, அப்பதான் சான்ஸ் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட கேட்பாங்க. நான் என்னோட கம்ஃபர்டபுள்காக ட்ரெஸ் பண்றேன், எப்பவுமே மூடிக்கிட்டே இருந்தா போதுமா, எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்க ட்ரெஸ்ஸை நான் போடுறேன், எனக்கு இப்படி ட்ரெஸ் பண்றது பிடிச்சிருக்கு நான் போடுறேன். அதே மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க இந்த மாதிரி அவுத்து போட்டா மட்டும் வாய்ப்பு கிடைச்சிரும் அப்படின்னு. இங்க நிறைய பேர் அப்படி இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாரும் சான்ஸ்க்காக தான் பண்றாங்களா, இல்ல அப்படி எத்தனை பேருக்கு தான் சான்ஸ் கிடைச்சிருக்கு? இப்படி ட்ரெஸ் பண்றது அவங்களோட கம்ஃபர்டபுள்காக தான் எல்லாரும் பண்றாங்க. இப்படி பண்ணி தான் சான்ஸ் வாங்கணும் அப்படின்னா எவ்வளவோ பேருக்கு என்னெல்லாவோ சான்ஸ் கிடைச்சிருக்கும். மேலும் இப்படி நான் அவுத்து போட்டு காட்டினா மட்டும் தான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா அதெல்லாம் நான் எப்பவோ பண்ணியிருப்பேன். ஒரு விஷயத்த எல்லாரும் புரிஞ்சுக்கணும், என்னோட கம்ஃபர்டபுள்காக தான் நான் ட்ரெஸ் பண்றேன். எனக்கே அது கம்ஃபர்டபுளா இல்லைன்னா அது நான் போட மாட்டேன். என்னோட பாடி ஷேப்க்கு ஷார்ட்ஸ் போட்டா நல்லா இருக்காது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு அது பிடிச்சிருந்தது, கம்ஃபர்டபுளா இருந்தது, நான் போடுறேன். அதே மாதிரி சில ட்ரெஸ் எல்லாம் எனக்கு கம்ஃபர்டபுளாவே இருக்காது, நான் போட மாட்டேன். இப்படி உடம்ப காட்டி தான் சான்ஸ் வாங்கணும் அப்படின்றத யார் உங்களுக்கு சொன்னது? உங்களுக்கு என்ன தெரியும்? முதல்ல ஆடிஷன் அட்டன் பண்ணணும், நல்லா ஸ்டடி பண்ணணும், அடுத்தடுத்து நிறைய ப்ரொசீஜர் இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்காம இப்படி அறிவே இல்லாம பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் sivaangi கிட்ட யாராவது உங்களை பார்த்து இந்த பொண்ணுக்கு திமிராயிருச்சு அப்படின்னு ஏதாவது பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஓ நிறைய பேர் என் மூஞ்சுக்கு முன்னாடியே கேட்டிருக்காங்களே, நீ முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப சேஞ்ச் ஆயிட்ட, ரொம்ப திமிரா இருக்க அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், இப்ப நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னு டைரக்டா அவங்க மூஞ்சில அடிச்ச மாதிரியே நான் கேட்டுருவேன். அதுக்கு என்ன நீ இப்படிலாம் பேசுறியே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு முகத்துக்கு நேராவே நான் தைரியமா சொல்லிடுவேன், நான் என்ன தப்பு பண்றேன், நான் என்ன திமிரா இருக்கேன், நான் எங்க சரியா இல்லாம போயிட்டேன் அப்படின்ற மாதிரி டைரக்டா எல்லாத்தையும் நான் கேட்டுருவேன் அப்படின்னு sivaangi சொல்லியிருக்காங்க. மேலும் இதுக்கு முன்னாடி நீங்க லவ் பண்ணிருக்கீங்களா அப்படின்ற கேள்வி எல்லாம் கூட கேட்டிருந்தாங்க. அப்ப கூட sivaangi போல்டா 25 வயசு ஆகுது, நான் லவ் பண்ணல அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவீங்களா? எனக்கும் லவ் இருந்திருக்கு, ஆனா அது பிரேக்கப் ஆயிடுச்சு. அந்த பிரேக்கப்க்கு அப்புறமா தான் எனக்குள்ளார இவ்வளோ சேஞ்ச் ஓவர், செல்ஃபா என்ன க்ரூம் பண்ண ஆரம்பிச்சேன், என்ன நான் அழகுபடுத்திக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி போல்டா பதில் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ இவங்களோட ட்ரெஸ்ஸிங்கை பத்தி வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்குமே இந்த இன்டர்வியூ மூலமா பதிலடி கொடுத்திருக்காங்க. மேலும் sivaangiயோட இந்த ஸ்பீச்சை கேட்ட ஃபேன்ஸ் பலருமே செம போல்டா பேசுறீங்க, sivaangi இவ்வளோ மெச்சூரான பொண்ணா அப்படிங்கிறது எங்க எல்லாருக்கும் கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு, ஆனா கரெக்டா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட கமெண்ட்ஸ் பண்ணி sivaangiக்கு அவங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டு வராங்க.